நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அடகு வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய நகைகளை மிகுந்த சிரமத்திற்கு இடையில் மீட்க போராடக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால் எந்தவிதமான கடுமையான சிரமங்களும் இல்லாமல் வெகு எளிதாக நீங்கள் வங்கிகளில் அடகு வைத்திருக்கக்கூடிய அல்லது தனியாரிடத்தில் அடகு வைத்திருக்கக்கூடிய நகைகளை மிக எளிதாக மீட்டு உங்களிடமே அந்த நகைகளை வைத்திருக்க உதவக்கூடிய எளிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் அடகு வைத்திருக்கக்கூடிய நமது நகைகளை வட்டி கட்டுவதோடு அல்லாமல் மீட்கவும் சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டிருப்போம். அதுபோன்ற சூழ்நிலை உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ இருந்தால் அதுபோன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிக்காமல் மிக எளிதாக அடகில் இருக்கக்கூடிய நகைகளை மீட்க உதவக்கூடிய முறைதான் இன்று நாம் காண இருப்பது. யாருடைய நகை அடகில் இருக்கின்றதோ அதை எளிதாக மீட்க வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால் நம்மிடம் கிடைக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண மையினை கொஞ்சமாக வாங்கி அதனை நாம் சொல்லுகின்ற முறைப்படி ஒரே ஒரு விரலி மஞ்சளை வைத்து முறையாக பயன்படுத்தும் பொழுது நீங்கள் அடகில் வைத்த நகை எவ்வளவாக இருந்தாலும் அதனை மீட்க உதவக்கூடிய பணம் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். இந்த முறை மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய மிக எளிமையாக செய்யக்கூடிய ஒரு முறையாகும். இதை மட்டும் நீங்கள் நாம் சொல்லுகின்ற முறையில் செய்தால் உங்களுக்கு நீங்கள் அடகு வைத்த நகைகள் எவ்வளவாக இருந்தாலும் அதனை மிக எளிதாக மீட்டு வீட்டிற்கு கொண்டு வர முடியும். நாம் கொடுக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண மையினை வெள்ளிக்கிழமை காலை சுக்கிரஹோரை நேரத்தில் விரலி மஞ்சளில் வைத்து அந்த மஞ்சளை ஒரு சுத்தமான வெற்றிலையின் மீது வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்த மஞ்சளை சுற்றி மஞ்சள் கலந்த பச்சை அரிசியை ஒரு கைப்பிடி உங்கள் கைகளில் வைத்துக்கொண்டு நமது காணொளியில் இப்பொழுது வரக்கூடிய இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு கையில் இருக்கக்கூடிய அரிசியினை அந்த விரலி மஞ்சள் மீது நீங்கள் போட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து முடித்துவிட்டு உங்களுடைய அடகு நகைகளை மீட்க தேவையான பணத்தை பெறுவதற்காக யாரிடம் சென்று கேட்டாலும் உங்களுக்கான பணம் உடனடியாக இல்லை என்று சொல்லாமல் கைகளில் கிடைத்துவிடும்.
இவரிடம் கேட்கலாமா, அவரிடம் கேட்கலாமா, இங்கு கிடைக்குமா, அங்கு கிடைக்குமா என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். யாராவது ஒரு நபரை பார்த்து இதை செய்துவிட்டு சென்று நீங்கள் கேட்டால் உங்களுடைய வங்கிகளில் அடகாக இருக்கக்கூடிய நகை மீட்க தேவையான பணம் உடனடியாக இல்லை என்று சொல்லாமல் கிடைத்துவிடும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நம்மிடம் கிடைக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண மையையும் மஞ்சளையும் வெற்றிலையும் நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் பயன்படுத்தினால் போதும். நகை எவ்வளவு இருந்தாலும் அதனை நீங்கள் வெகு எளிதாக மீட்டு கொண்டு வந்துவிட முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். சொர்ண ஆகர்ஷண மை தேவைப்படக்கூடிய நபராக இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.